கொண்டாள். ஓங்கி ஒலித்த ஞாபகங்களின் இடுக்கிலிருந்து அனைத்தையும் மீட்டி, கடைசியில நம்ப வச்சு கழுத்தறுக்கிறதுல உன் பையன் உனக்கு நிகர்தான் என ஏளனம் செய்தான் வாமன். அவனை நம்ப வச்சு ஆட்டத்தை ஆரம்பிச்சு வச்சது நீதான் வாமன், அதை மறக்க வேணாம் என அழுத்தம் திருத்தமாக பேசினார். நான் எதையும் மறக்கல my love. மறந்திருந்தா எப்படி உன்னை உரிச்சு வச்சது போல வந்து நின்னவன அவன் கண்ணை வச்சே கண்டுபிடிச்சிருப்பனா என கை கொட்டி நகைத்தான். பறவை போட்ட எச்சத்துல முளைச்ச விருட்சமா இருந்தாலும் அரச மரம் அரச மரம்தான், கள்ளிச்செடி கள்ளிச்செடிதான் என பதிலுக்கு பதில் தந்த வைஷாலியின் வார்த்தைகள் அவனை உசுப்பியது. கண்மண் தெரியாத கோபம் எழ பலார் என்று வைஷாலியை அறைந்தான் வாமன். இக்காட்சி லேசாக மயக்கம் கலைந்த திலீப்பின் கண்களில் பட்டது. தட்டு தடுமாறி எழ முயன்றான் அவன். எவ்ரிபடி டவுன் அண்ட் கவர் என வர்ணன் கத்திய சந்தர்ப்பத்தில் எங்கிருந்தோ ஒரு துப்பாக்கி தோட்டா வாமனின் நெற்றி பொட்டை துளைத்து மண்ணில் வீழ்த்தியது. தன் காலடியில் பார்வை நிலைக்குத்த கிடந்தவனின் அருகில் குனிந்தார் வைஷாலி. அதிர்ச்சியும் வெறுமையும் சூழ வெளியிலிருந்து வழிந்து கன்னத்தில் உருண்ட ஒற்றை கண்ணீர் துளி அவனது விரிந்த கரத்தில் அமர்ந்திருந்த மோதிரத்தின் மீது பட்டு தெரித்தது. ஒரு ஆழ மூச்செடுத்து நிமிர்ந்து பார்த்தவருக்கு நேரெதிரில் இன்னும் கையில் உயர்த்தி பிடித்த துப்பாக்கியை இறக்காமல் அப்படியே நின்றிருந்தாள் தேஷா.